எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் கவனிங்க. 8, 20, 40, 68, 104. அடுத்த எண் விடுபட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல இரட்டை எண்களோட வர்க்கமாகவும் அதோட ஒரு 4 கூட்டக்கூடியதாகவும் நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். முதல் எண்ணுக்கு பாருங்க, 2 Square ப்ளஸ் 4ன்னு போட்டு பாருங்க. 2 Square 4, 4 கூட்டல் 4 8. அடுத்த எண்ணுக்கு 4 Square ப்ளஸ் 4ன்னு போட்டு பார்ப்போம். 4 Square 16 கூட்டல் 4 20. அப்போ இந்த இடத்துல அடுத்த எண் என்னவா இருக்கணும்னு பாருங்க. 6 Square ப்ளஸ் 4 இருக்கான்னு செக் பண்ணுவோம். 6 Square 36 கூட்டல் 4 40. சரியா கிடைச்சிருக்கா? அப்போ அடுத்த எண் 8 Square ப்ளஸ் 4ஆன்னு செக் பண்ணுங்க. 8 Square 64 கூட்டல் 4 68. அப்போ அடுத்த எண் 10 Square ப்ளஸ் 4 தான் இருக்கணும். அப்படின்னா அடுத்த எண் கண்டிப்பாக 12 Square ப்ளஸ் 4 தான் இருக்கும். அப்போ 12 Square 144, அதோட ஒரு 4 கூட்டுனீங்கன்னா 148. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி 148.